லைஃப்ல எந்த பக்கம் திரும்பினாலும் அடி மேல அடியா விழுகுதா? வாழவே வழி தெரியாம திக்கற்று நிக்கிறீங்களா? திக்கற்று நிற்பவர்களுக்கு திருப்பத்தை தர கோவில் தான் viralimalai murugan kovil. வாழவே பிடிக்காம தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து கீழே விழுந்தார் arunagirinathar. ஆனா அவரை காப்பாற்றி தடுத்தாட்கொண்டார் முருகப்பெருமான். அன்னையிலிருந்து முருகப்பெருமானோட ஆணைப்படி பல திருத்தலங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வாழ்த்தி பல திருப்புகழை பாடினாரு arunagirinathar. அப்படி திருவண்ணாமலையை விட்டு அவர் முதல்ல போன ஊர் தான் வயலூர். அங்க போய் முருகப்பெருமானை நினைத்து மனதார திருப்புகழை பாடிட்டு வெளியில வராரு. அதுக்கப்புறம் எங்க போறது, எந்த கோவிலுக்கு போறது அப்படின்னு தெரியாம திக்கற்று நின்னுகிட்டு இருந்தாரு arunagirinathar. அப்பனே முருகா, எனக்கு வழிகாட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாரு. உடனே முருகப்பெருமான் வேடனாய் வந்து விராலிமலைக்கு வழிகாட்டினாரு. முருகப்பெருமானோட அந்த வேடன் திருக்கோலத்தை பார்த்த arunagirinathar நெகிழ்ந்து போய் ஒரு திருப்புகழை பாடினாரு. அந்த திருப்புகழ் தான் முருகப்பெருமானோட திருக்கோலத்தை அழிக்கக்கூடிய திருப்புகழ் அப்படின்னு நம்பப்படுது. அப்படி திக்கற்று நின்ற அருணகிரிநாதருக்கு வழிகாட்டிய viralimalai முருகனே தன்னை நம்பி வரும் பக்தர்கள் அனைவருக்கும் வழிகாட்டும் துணைவனாய் ஆசிரியராக இருக்கிறார் அப்படிங்கிறது வாரியார் சுவாமிகளோட வாக்கு. விராலி மரங்கள் அதிகம் இருந்தனால இந்த மலைக்கு விராலிமலை அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான திருத்தலம் தான் இது. விராலிமலை அப்படின்னு சொன்னாலே எல்லோரோட ஞாபகத்துக்கு முதல்ல வர்றது மயில்கள் தான். ஆயிரத்தி ஐநூறுக்கு அதிகமான மயில்கள் விராலிமலையில இருக்கு. அருணகிரிநாதருக்கு அஷ்டம சித்திகளை முருகப்பெருமான் இங்கே தான் உபதேசித்தாரு. வாழவே வழி தெரியலையேன்னு கவலைப்படாதீங்க, வழிகாட்டுறதுக்கு தான் viralimalai murugan இருக்காரு.